கிடையாது, போகாத கோவிலும் கிடையாது.
ஆ சரிண்ணே.
நான் ஒரு நாட்டுக்கே மன்னன். என் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை வச்சது கிடையாது.
சரி.
பொன்பொருளை வாரி வருவதும் சரி, செல்வத்தை வாரி வருவதும் சரி, எந்த ஒரு குறை வச்சது கிடையாது.
ஆ சரி. ஆ
ஆனா என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் மனைவி கோட்டை கருப்பாய்க்கு ஒரு சின்ன ஒரு பட்டம் ஒண்ணு சுமத்தினாங்களே, மலடிங்கிற ஒரு பட்டம் சுமத்தினாங்க.
சரி. என்ன பண்றேன்னு? ஐயோ.
எந்த ஒரு பொண்ணாலையும் எந்த பட்டத்தை வேணா தாங்கிக்கலாம், ஆனா மலடிங்கிற பட்டத்தை மட்டும் எந்த ஒரு பொண்ணாலையும் தாங்கிக்க முடியாதுன்னு.
ஆ சரி. ஆமா ஆமா ஆமா.
அது வேணா தாங்கிக்கிட்டாங்க மனைவி கோட்டை கருப்பாய். அவ என்ன தெரியுமா சொன்னா, என்னதான் நம்ம நாட்டு மக்கள் பிள்ளைகளை பெருவார் மக்கள் வாவாவை என்று ஈழப்படுத்தி பேசினாலும் அவர்களுடைய நாட்டு மக்கள் அல்லவா?
சரி. அது என்ன சொன்னாங்க? ஆ சரி.
நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாம வளர்ப்பது ஒரு மன்னருடைய பொறுப்புன்னு சொன்னானே. நாட்டுக்கே மன்னனாக இருந்தாலும் நான் நினைச்ச எத்தனைய பொன்பொருளை விலைக்கு வாங்கலாம், எத்தனைய செல்வத்தை விலைக்கு வாங்கலாம். ஆனா 10 மாசம் 10 மாசம் 10 மாசம் சுமந்து பெத்தெடுக்கிற தங்க மகனை விலைக்கு வாங்க முடியுமானே?
முடியாதுண்ணே முடியாதுண்ணே.
எனக்கு ஒரு குழந்தை பெறுவதற்காக என் கோட்டை வழியை கோட்டை கட்டி அரசாள்வதற்கும் நானும் என் மனைவி கோட்டை கருப்பாகி மாண்டு முடிந்த பிறகு எங்களுக்கு கொல்லி ஓடுவதற்கு உயிரோடு ஒரு வாரிசு பிறக்க செய்யப்படும் என்பதற்காக இந்த கோட்டை பெருமாளுடைய குலக்கடவுள் அந்த அரிராமக்கார அழகுமலையான எண்ணி மணிமாட்டுக்காரன் நாயன் பெருமாள் நினைச்சு நாட்டுக்கே மன்னனாக இருந்தாலும் நார்த்தாமலை, திருவப்பூர், கொன்னையூர், இரந்திரப்பட்டி, வயித்தூர், கண்ணபுரம், சமயபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த அக்கா தங்கைகள் 7 பேரையும் பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியசாலியாக போற இந்த கோட்டை பெறவா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தாயி.
ஆ சரி. ஐயோ. சரி. ஆ சரி. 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 ஆ எல்லாம் வந்துருக்குமா?
இருக்கிறத பெண்கள் கொஞ்சம் பேர் இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா நான் படிக்கக்கூடிய பாட்டு சின்ன சிறு பிள்ளைக்கு புரியாதமா. ஏன்னு கேட்டா 10 மாசம் 10 மாசம் சுமந்து பிள்ளைய பெத்தவனுக்குத்தான் பிள்ளையோட வருத்தமன என்னன்னு தெரியும். அது மாதிரி 10 மாசம் சுமந்து பிள்ளையே பெக்காதவனுக்குத்தான் பிள்ளை இல்லாத வருத்தமன என்னன்னு தெரியும். நாட்டுக்கே மன்னனாக இருந்தாலும் எனக்கு பிறகு கொல்லி போடுவதற்கு ஒரு குழந்தைகள் என்பதற்காக அந்த அரிராமக்கார அழகுமலையான எண்ணி ஏழொரு தெய்வத்தை பெற்றெடுப்பதற்காக அழுது புலம்பக்கூடிய நேரம். இந்த கூட்டத்துல யாருக்கு புத்திர பாக்கியம் இல்லையோ மனதார அந்த ஏழொரு தெய்வத்தை வேண்டி மனதார அழுது புலம்புது. ஏழொரு தெய்வத்துல ஒரு தெய்வம் மனசுறங்கி உங்க குடும்பத்துல அந்த முத்துமாரி ஒரு குழந்தையா வந்து பிறக்குங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்லாம கல்யாணம் ஆகாம மாங்கல்ய தோஷம் அறியாம யார் இருக்கிறார்களோ சாய்ந்தா சமயபுரம் சாயச்ச கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய காவிரி கரையோரத்தில் சங்கமுதற்குள் அம்மையாக போட்டு திகழக்கூடிய அந்த சமயபுரத்தை முத்துமாரியம்மனை மனதார வேண்டுகிறேன்னா அந்த முத்துமாரியம்மனை தரிசிக்கிறதுக்காக மாலை போட்டு விரதம் இருந்து எத்தனையோ ஒரு மக்கள் எந்த திசையிலிருந்து நடந்தே வந்து அந்த முத்துமாரியம்மனை தரிசிக்கிறார்கள். மனதார அந்த சமயபுரத்து முத்துமாரியம்மனை வேண்டுங்க. அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் நடக்குங்கிறது ஐதீகம். என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி எல்லாம் இதை கேவலப்படுத்தி பேசுகிறார்கள் தெரியுமா?
அண்ணா கிட்ட கவலைப்படாத. ஆமா, ஆனா உன் பொண்டாட்டி நினைக்கிறது இல்லையா? ஆ அப்படியா? வேண்டாம், பண்ணிக்கோ அப்புறமேட்டு. சரி, தண்ணி சாப்பிட்றியா?
ஐயா அழகர்மலையாரே, இன்னும் தண்ணீரம் இருப்பதற்கு எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் தர வேண்டும். நானும் என் மனைவி கோட்டை கருப்பாயும் ஆண்டவருடைய பிறகு என் கோட்டை வழியை கோட்டை கட்டி அரசாழ்வதற்கும் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் தர வேண்டும். என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் என்னை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி பேசுகிறார்கள் தெரியுமா?
எப்படி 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 எப்படி?
அழகர்மலையாரே, பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பாவி
பெரும்பாவி பெரும்பாவி இயேசுவாரே,
மக்கள் பாவி என்று
மக்களில்லா மக்களில்லா பாவி என்று பாபாவி பாபாவி இயேசுவாரே, பாவி பாவி இயேசுவாரே, பாவி என்று இயேசுவாரே.
பெரும்பாவி மக்கள் இளமாபாவி என்று இகழ்வுபடுத்தி பேசுகிறார்களே. குள்ளி விடுவதற்கு உயிரோடு வாரிசு பிறந்திருந்தால் நாட்டுக்கே மன்னனாக இருந்தாலும் நான் ஏன் இப்படி எழுத விட வேண்டும் ஐயா? அழகர் மலையாளை என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு புத்திர வாக்கியம் தர வேண்டும் ஐயா.
அழகு மலையான கொடுப்பாரு.
குள்ளி வைக்க குள்ளி வைக்க பிள்ளை இல்லை.
ரூபாய்
ஒவ்வொரு முறை என்னுடைய கோட்டை கருப்பாகி கற்பம் தரிக்கும் போதெல்லாம் கற்பம் பாதியிலே கடந்து விடுகிறது.
அழகர் மலையா
மீறி தரித்தாலும் பிறக்கிற குழந்தை எல்லாம் இருந்திருந்து பிறக்கிறது. நான் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை வச்சது கிடையாது. செல்வத்தை வாரி வருகிறது சரி, பொன்பொருளை வாரி வருகிறது எந்த ஒரு குறை வச்சது கிடையாது.
சரி,
ஐயா அழகர்மலையானே, இம்முறை உங்களோடு எனக்கு ஒரு வாரிசு பிறக்க செய்ய வேண்டும். கோட்டை மணியை கோட்டை கட்டி அரசாள்வதற்கும் கொல்லி போடுவதற்கும் எனக்கு உயிரோடு ஒரு வாரிசு பிறக்க செய்ய வேண்டும். முன்னாடி சொன்ன போதுதான் தாயே, இப்ப படிக்கக்கூடிய பாட்டு சின்ன சின்ன பிள்ளைக்கு புரியாத. பிள்ளையை பெற்றவர்களுக்கோ பிள்ளையை பெறாதவர்களுக்கு மட்டுமே இந்த பாட்டுடைய அர்த்தம் புரியும்.
எல்லாம் அந்த தூங்குறவங்க எந்திரிச்சா என்ன தூங்க தூங்க மிருதங்காரன் தூங்குறேன். இந்த 10 டீ வாங்கிட்டு வாங்க சுறுசுறுப்பா. நெருப்பு இருந்தா அள்ளி கொட்டுங்க. தொண்டை அடிக்க. ஹலோ ஹலோ
அம்மனுக்கு மாவாறு பொம்மை செஞ்சு, அம்மனுக்கு மாவாறு பொம்மை செஞ்சு, இந்த சன்னகத்மாவி நம் மைந்தன் என்று
ஆமா மாவால பொங்க செஞ்சு, மாவால பொங்க செஞ்சு எனக்கு மைந்தன் என்று
ஐயனுக்கு மாமுந்தான் பேசலையே, அம்மனுக்கு மாமுந்தான் பேசலையே, இந்த சன்னகத்மாவி எனக்கு மைந்தன்.
ஐயா மாவுண்டா பேசுறையே, மாவுண்டா பேசுறையே, எனக்கு மைந்தன் கூரை.
அப்பனுக்கு பூவாட பொம்மை செஞ்சு, எனக்கு பூவாட பொம்மை செஞ்சு, இந்த சன்னகத்மாவி எனக்கு புள்ளைகளே.
அம்மா பூவால பொம்மை செஞ்சு, பூவால பொம்மை செஞ்சு உனக்கு புள்ள வழி திருடையே.
அம்மனுக்கு பூந்தான் பேசலையே, அம்மனுக்கு பூந்தான் பேசலையே, எனக்கு புள்ளைகளில்
பூங்கொண்டா பேசுவையே, பூங்கொண்டா பேசுவையே, சண்டாள பாவி உனக்கு
ஆளாஞ்சருவாச்சு என்
ஆக்கி வச்ச சகோதரி
இது பிள்ளைகள்
பிள்ளை இல்ல.
ஆழஞ்சரு என் மாயவரை. ஆழஞ்சருவச்சு அடிக்கிணத்தில் எடுத்து ஆக்கி வச்சேன். எதற்காக?